ஆ கோபி, நல்லா நல்லா இருக்கேன்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம் வணக்கம். சந்தோஷம்.
வாங்க.
நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? நல்லா இருக்கீங்களாம்மா? வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லாம் ரெடியா? அங்கே நம்ம தமிழ் சங்கம் இருக்கு. தமிழ் சங்க ஆளுங்க தான் என்கிட்ட பேசினாங்க.
இருக்குங்க, தமிழ்ச்சங்கம் இருக்குதா?
ஸ்கிரிப்ட் தான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
ம். உங்களுக்கு இந்தியாவில் இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
இங்கே தான் எனக்கு கொஞ்சம் வராங்க. ஸோ என்னோட மூளை இங்கே அப்போ தான் இங்கே டூர் ஆயிடுச்சு.
ஆமாம், உங்களுக்கு தான்.
இங்கே அட்லீஸ்ட் இங்கே ஆரம்பிக்கிறதுக்கு
இங்கே தான் கனெக்டிவிட்டி இருக்கும்ல.
A little bit, yeah.
ம்.
ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டுக்கு இங்கே வந்துட்டான்.
ஆமாம், ரைட்டு. ஆ.
அதனால இந்த ஊர் லாங்குவேஜில் தான் எதாக இருந்தாலும் திங்கிங்கே தாட் ப்ராசஸ் அப்படி தான் வந்து
சில டாபிக் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஆ, ஓகே.
அது பார்க்கலாம்.
இன்னைக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கும் இந்த டாபிக்.
நாங்கள் நம்ம வண்டியில் போகிறது தான் யோசிக்கிறோம், எங்கே கரெக்டாக பேக் டு பேக் ஏதாவது ஒன்று வந்துருது அப்படின்னு
பிள்ளைங்க பாப்பாவுக்கு எப்போ லீவு கிடைக்குதோ அப்போ பிளான் பண்ணுங்க. ம்.
சொல்லலாம். தேங்க்யூமா, டேக் கேர், பார்த்துங்க. சரி.
தமிழ் சினிமாவில் 80 மற்றும் 90 காலத்தில் பிரபல நடிகராக இருந்தவர் நடிகர் நெப்போலியன் அவர்கள். அதன்பின் சினிமாவில் சிறு சிறு கதாபாத்திரங்களில் நடிக்கத் தொடங்கினார். மேலும் அரசியலில் ஆர்வம் காட்டி வந்த இவர் தற்போது அமெரிக்காவில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். அதேபோல் நெப்போலியன் அவர்களின் மூத்த மகன் தனுஷ் அவர்களின் உடல்நிலை குறித்து சமீபத்தில் சமையல் கலைஞரான மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் அமெரிக்காவிற்கு சென்று தனுஷை நலம் விசாரித்தார். அது மட்டுமல்லாமல் யூடியூப் பிரபலமான சுதாகர் மற்றும் கோபி போன்றவர்களும் அமெரிக்காவிற்கு நேரில் சென்று நலம் விசாரித்த வீடியோக்கள் வைரலானது. இந்த நிலையில் விஜய் டிவியில் நீயா நானா நிகழ்ச்சியின் தொகுப்பாளர் கோபிநாத் அவர்கள் அமெரிக்காவிற்கு சென்று நெப்போலியன் குடும்பத்தார் மற்றும் தனுஷை நேரில் சந்தித்து நலம் விசாரித்த வீடியோவை நடிகர் நெப்போலியன் அவர்கள் இணையத்தில் வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாய் வருகிறது.